இன்றைக்கி நம்ம பார்க்குறது முருங்கைக்கீரை கூட்டு தண்ணி. இதுக்கு தேவையானது முருங்கைக்கீரை, சீரகம், மிளகா வத்தல், தக்காளி, புளி. புளி தேவைக்கேற்ப தான். உங்களுக்கு ஒரு நெல்லிக்காய் உருண்டை அளவுக்கு புளி இருந்தால் போதுமானது. புளி தேவையில்லை அப்படின்னு நினைக்கிறவங்க வெறும் தக்காளி மட்டும் எடுத்து வச்சுக்கிட்டால் போதும். இதை ரெண்டையும் அரிசி கழுவுன தண்ணியில் தான் நம்ம ஊற வைக்க போகிறோம். ரசத்துக்கு ஊற வைப்போம்ல, அது மாதிரி சீரகம், மிளகா, மிளகா வத்தல், அரிசி, ஒரு பச்சரிசி, துவரம்பருப்பு, இது ஒரு ஒரு ஸ்பூனு தான் எடுத்திருக்கோம். இதை ஊற வைக்கணும். முதல்ல புளியையும் தக்காளியையும் ஊற வச்சுருவோம். ஊற வச்சுட்டு இதில் உப்பு மஞ்சள் போட்டு தனியாக ஊற வச்சுருங்க. புளி வேணும்னா எடுத்துக்கோங்க, வேணாட்டி விட்டுருங்க. நாட்டு தக்காளி பழம் மூணு பழம் இருந்தால் போதும். இதை ஓரத்தில் வச்சுட்டு நம்ம கீரையையும் எடுத்து வச்சுட்டு இப்போ இந்த அரிசி பச்சரிசி ஒரு ஸ்பூனும் துவரம்பருப்பு ஒரு ஸ்பூனும் எடுத்து வச்சுருக்கோம்ல அரைக்கிறதுக்கு, இதை நல்லா ரெண்டு தடவை தண்ணி ஊற்றி கழுவிட்டு எடுத்து ஊற வைக்கணும். எதுக்குன்னா இந்த டிஷ்ஷுக்கு கொலகொலப்பு தன்மை கொடுக்குறதுக்கு. இதுக்கு நம்ம மசால் பொடி எதுவுமே போடலை. இந்த துவரம்பருப்பும் பச்சரிசி மட்டும்தான் இந்த கூட்டு தண்ணிக்கு ருசி கொடுக்க போகிறது. மிளகா வத்தல், சீரகம், வெங்காயம் ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்துக்கோங்க. வெங்காயத்தை கடைசியில் தான் நம்ம தட்டி சேர்க்க போகிறோம். அதனால் இந்த கீரைக்கும் தண்ணியை ஊற்றி அதுவும் கழுவி வச்சுட்டு அரிசிலையும் தண்ணியை ஊற்றி ஊற வச்சுட்டு இந்த ஊறுற நேரத்தில் நம்ம இந்த கீரையை வேக வச்சு எடுத்துக்கலாம். கீரையை வேக வைக்கிறதுக்கும் நம்ம அரிசி கழுவுற தண்ணி தான் ஊற்றி வேக வைக்க போகிறோம். அரிசி கழுவுற தண்ணியில் அவ்வளோ சத்து இருக்குது. எந்த காரணத்தை கொண்டும் அரிசி கழுவுற தண்ணி கீழே ஊற்றாதீங்க. கீரை வகைகளை வேக வைக்கிறதுக்கு, கறிகளை வேக வைக்கிறதுக்கு அரிசி கழுவுற தண்ணியில் வேக வச்சு சாப்பிட்டோம்னா ருசியும் நல்லாயிருக்கும், சத்துக்களையும் வேஸ்ட்டு பண்ண மாட்டோம். இப்போது இந்த இது தண்ணி அரிசி கழுவுன தண்ணி கொதிக்கிற போது ஒரு கொஞ்சம் போல் சீரகம், ஒரு ஸ்பூனு சீரகத்தை போட்டு கொதிக்க விட்டு அதில் நம்ம முருங்கைக்கீரையை வேக போட்டு குடிக்க வேக வைக்கிற போது அலாதியான ருசியாக இருக்கும், அருமையாக இருக்கும். இப்போ அதுக்கு தண்ணி கொதிச்சுக்கிட்டு இருக்குது. கீரையை தூக்கி அதில் கொ கீரையை அதில் போட்டோம். இந்த கீரை கொதித்து கிடைக்கிற தண்ணி தான் நம்ம கூட்டு தண்ணிக்கு பயன்படுத்த போகிறோம். இந்த டிஷ்ஷுக்கே இதுதான். இந்த கீரை கூட்டு தண்ணி அப்படின்னாலே இந்த கீரையில் வேக வச்ச தண்ணியை வேஸ்ட்டு பண்ணாமல் அதை வைக்கிறது தான். இது முக்கால் பதத்துக்கு வெந்துருச்சு. முக்கால் பதத்துக்கு வெந்ததுமே இதை அப்படியே இறக்கி வச்சிடலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ நம்ம அரைக்கிறதுக்கு தேவையான பொருள் என்னென்னு அரிசியும் துவரம்பருப்பு, சீரகம், மிளகா வத்தல், இந்த நாலு பொருளை மட்டும் போட்டு அரைக்கணும். ஏன்னா வெங்காயத்தை கடைசியில் தான் ஒன்றும் பாதியுமாக அரைக்கணும். இல்லைன்னா அதை தட்டி போட்டால், உரலில் தட்டி போட்டால் கூட போதும். இதெல்லாம் முந்தி அம்மியில் வச்சு வலுவலுன்னு அரைச்சி அம்மி நல்லா கழுவி நம்ம அதை சாப்பிட்ற போது அவ்வளோ ருசியாக இருக்கும். இன்றைக்கி நம்ம பிள்ளைகளுக்காக, அவசரமாக செய்கிற பிள்ளைகளுக்காக மிளகா வத்தலும் சீரகம் மிக்சியில் போட்டு நல்லா ரொம்பவும் வலுவலுன்னு இல்லாமல் ரொம்ப கொரகொரப்பும் இல்லாமல் அரைச்சிட்டு வந்துடுவோம். நல்லா ஊறிடுச்சுன்னா ஒரு சுற்றுலையே அரைஞ்சிரும். அரைச்சிட்டு வந்துடலாம். அரைச்சிட்டு இது அரைச்சி எடுத்தோன்னுமேவும் ரெண்டாவது அந்த வெங்காயம் உரித்து வச்சுருக்கோம்ல, அதையும் ஒன்றும் பாதியமாக போட்டு ரிவர்ஸில் ஒரு சுற்று சுற்றுனா ஒன்றும் பாதியமாக ஆயிரும். அதெல்லாம் எடுத்து கலந்துக்கிறலாம். இப்போ இந்த வெங்காயத்தையும் போட்டு தட்டினாலும் தட்டி எடுத்து வச்சுக்கலாம், இல்லைனாலும் போட்டுக்கலாம். நம்ம சேனலில் போடுற டிஷ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ இதை பூரா இந்த தக்காளி புளி இதெல்லாம் நம்ம கரைச்சி எடுத்துக்கிற போகிறோம். புளி வேணும்னா வச்சுக்கோங்க, வேணாட்டி விட்டுருங்க. இது நம்ம கையில் தான் பிணைஞ்சு விடணும். கையில் இந்த கரைச்சி விடுற போது தான் இதோட டேஸ்ட்டே நல்லாயிருக்கும். நம்ம அரைச்சிட்டு வந்ததும் இது கூட கலந்து எடுக்கணும். இந்த விழுதையும் இந்த இதையும் நல்லா மிக்சி ஜாரில் நல்லா கழுவி ஊற்றிக்கங்க. நம்ம சொல்கிற அளவுகள் பூரா ஒரு ரெண்டு பேருக்கு மட்டுமே போதுமானது. இந்த சக்கையெல்லாம் பிடிக்கலைன்னா நல்லா கரைச்சிட்டு எடுத்து அதை போட்டுட்டு வடிகட்டி யூஸ் பண்ணிக்கோங்க. ஆனால் இதில் புளியும் அந்த தக்காளி தோலும் ஊற ஊற தான் இந்த கூட்டு தண்ணிக்கு ருசியே. ரெண்டு நாளைக்கு வச்சு கூட சாப்பிட்டுக்கலாம், நல்லாயிருக்கும். இந்த கரைச்சதை அந்த கீரை வேக வச்ச தண்ணியோடு மொத்தமாக ஊற்றி வச்சும் நம்ம செஞ்சு எடுத்துக்கிறலாம். இல்லைன்னா கீரை தண்ணி மட்டும் வடித்து ஊற்றிட்டு கீரை தனியாக வேக வச்சும் கீரையை தனியாக பொரிச்சுட்டும் நம்ம யூஸ் பண்ணிக்கிறலாம். இப்போ இதை நம்ம தனித்தனியாக தான் செய்ய போகிறோம். இது ரசம் காயும்ல, லேசாக முறை வந்து கட்டி இறக்குவோம்ல, அந்த பதத்துக்கு இருந்தால் போதும், வேக வச்சா போதும். இப்போ இதை தாளிக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றி வெந்தயம் போட்டு பொரிஞ்ச உடனேயே நம்ம கரைச்சி வச்சுருக்கிற அந்த கூட்டு தண்ணி கீரை தண்ணியை இதில் ஊற்றி எடுக்க போகிறோம். ஊற்றுனா இந்த ரொம்பையும் முறை கட்டவும் கூடாது, கொதிக்கவும் கூடாது. அந்த இதுக்குள்ளே ஒரு ஒரு ரெண்டு செகண்டுக்குள்ளேயே இவ்வளோ கெட்டி பதத்துக்கு வந்துடும். இது அவ்வளோதான். இப்போ உங்களுக்கு கீரையும் இந்த தண்ணியும் ஒன்றா வேணும்னா ஒன்றா ஊற்றி எடுத்துக்கலாம். நம்ம தனித்தனியாக செய்கிறோம். கீரை தனியாக பொரிச்சிருக்கோம், தண்ணி தனியாக எடுத்து வச்சுருக்கோம். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you view.